ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பன்னீர் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு டவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுட்டு ஒன்றரை இன்ச்சுக்கு நல்லா பன்னீரை கட் பண்ணி நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் சமையல் ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நாம் சமைக்க கற்றுக்குள்ளே ரொம்ப பவ்யமாக நல்லா பார்த்து பார்த்து கற்றுக்கணும். ஸ்லோவாக கற்று கற்றுக்கிட்டாலும் நல்லா பொறுமையாக கற்றுக்கிட்டேன். நான்லாம் ஆரம்பத்தில் குக்கரில் பருப்பு சேர்த்து தண்ணியே சேர்க்காமலாம் வச்சு அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்கேன். என்னடா ஸ்மெல்லு வருதுன்னு பார்த்தாக்கா நான் தண்ணியே சேர்க்காம வச்சுருக்கேன். அந்த மாதிரி தப்பு தப்பாக பண்ணி இப்போ நல்லாவே சமைக்க கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரு பத்து வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லா சமையலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து குக்கரை வச்சு அது கூடவே எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா கூடவே பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது பொ பொன்னிறமாக வந்தாக்கா போதும். ஸோ எனக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஸோ நான் எது எப்பயுமே நல்லா பேசுகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கணுன்னு தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நம்ம நம்ம மனசுக்கு தோணுது, எனக்கு பிடிச்சது எல்லாம் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஆரம்பத்துலலாம் நான் நல்லா பாட்டு கேட்டுகிட்டே சமைக்க சமைப்பேன். இல்லைன்னா நானே பாடிக்கிட்டு சமைப்பேன். அந்த அளவுக்கு சமைக்கும்போது நல்லா சந்தோஷமாக சமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா நாளும் அப்படி இருக்கான்னு தெரியாதுல்ல. சில நாள்லாம் ரொம்ப கடுப்பாகும். அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் சமையல் தாறுமாறாக தான் வரும். தினைக்கும் அவ்வளோ இதாக இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் நல்லா சந்தோஷமாக சமைப்பேன். அன்றைக்கி டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். ஆனால் அவசர சமையலும் ஒரு ஒவ்வொரு நாள் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்னோடய அனுபவம். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கான்ட்டு சொல்லுங்கள். இப்போ கூடவே தக்காளி நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா கரைஞ்சி வரந்த வரைக்கும் வதக்கினா போதும். இந்த பிரியாணி நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். புல்லட் ரைஸ், பாஸ்மதி ரைஸு நீங்கள் இதில் செஞ்சாக்கா நல்லா இருக்கும் பன்னீர் பிரியாணிலாம். அதனால் எடுத்திருக்கேன். கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூனு தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக சேர்க்கல. காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தாக்கா கலர் நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நல்லா சிம்மில் வச்சு தான் இந்த பவுட்ரெல்லாம் சேர்த்து நான் வதக்கிட்டு இருக்கேன். என்னென்னா கருகன வாசம் வரும். கூடவே வேக வச்ச பட்டாணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களாம் சமைக்க கற்றுக்குள்ளே ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டிங்களா, இல்லை கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டிங்களா? நான் கொஞ்ச நாள் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சமையல் இன்ட்ரெஸ்ட் அதிகங்கிறதுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லாமே கற்றுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் நான் பார்ப்பேன், சமைக்கிறது எல்லாமே. எங்கள் அம்மா கிட்டலாம் கேட்டு கேட்டு.
பக்கத்துலேயே இருந்து பார்த்ததுனால கொஞ்சம் அப்போ அப்படியே தண்ணி ஊற்றுறது, உப்பு இது மட்டும் தான் எனக்கு மிஸ் ஆகிடுச்சே தவிர மற்றபடி டேஸ்ட்டு இதெல்லாம் உடனே எந்த டிஷ்ஷு பார்த்தாலும் சமைக்கிற அளவுக்கு இப்போ நல்லாவே கற்றுக்கிட்டேன். இப்போ கூடவே பச்சை மிளகா, கொத்தமல்லி, தனியாக சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் குக்கரில் தானேன்னு கம்மியாக வைக்க வேண்டாம், ரெண்டு இது வைக்கலாம் தாராளமாக. ஏன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் நான் அரிசி ஊற போட்டிருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு வச்சு ரெண்டு விசில் வச்சாக்கா போதும். நீங்கள் மூணு விசில் அதிகமாக வச்சுட்டாக்கா இல்லை ஒன்று வச்சுட்டாவும் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும் சாப்பாடு. நீங்கள் ரெண்டு இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினாவே கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசில் வச்சு நம்ம ஸ்டீம் போகிற வரைக்கும் எங் இந்த குக்கரில் நான் கரெக்டாக வரும். பிரியாணிலாம் நான் நிறையா தடவை செஞ்சுருக்கேன். இந்த பதம் எனக்கு எப்பயுமே அந்த உதிரி உதிரியாகவும் நல்லாவும் ரைஸ் வெந்து இருக்கும். கரெக்டான பதத்துக்கு இந்த மெத்தடில் தான் நான் எப்போயுமே சேர்ப்பேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம மீன் சேர்க்குற மாதிரி தான், ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா ஸ்லோவாக நம்ம கலக்கி விட்டுட்டு ரெண்டு விசில் வந்தால் போதும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பிரியாணி. நீங்கள் இதே மெத்தடில் சமைச்சு பாருங்கள். அந்த கலரும் இதுவும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லஞ்ச் பாக்கு பிள்ளை கச குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம ரெண்டு விசில் வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் இருக்கணும். ஸோ ஸோ தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் நம்ம நிறையா பேசலாம்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சது லைஃப்பில் நடந்தது என்ன வேணால் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. நம்ம பேசிக்கிட்டே சமையல் வேலையும் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப நம்ம தனியாக சமைக்கக்குள்ளே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்ல. இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே சமைச்சாக்கா மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. கரெக்டான பதத்துக்கு இப்போ பிரியாணி ரெ ரெடி ஆகிடுச்சு. அந்த காஷ்மீர் சில்லி பவுட்ரு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்ததுனால கலர் நல்லா சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சமாக தான் சேர்த்தேன். இது பாருங்கள், பன்னீர் எதுவுமே உடையவே இல்லை. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.